இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்து சைடுலாம் திங்கிறதுக்கு ஸ்நாக்ஸ் வந்துட்டு பனம்பழம்.
ம். ம். ம்.
இப்போ சாப்பிட்றதுக்கு இது வந்து பனம்பழங்க.
ம்.
சேவாய் வேவிச்சதை பார்த்துருப்பீங்க. இது வந்து பழம், பனம்பழம் சுட்டு சாப்பிட்லாம்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம்.
ம். ம்.
சீத்தா காய் இது 2 நாள் வச்சிருந்தா பழுத்துக்கும்.
ம்.
இதுதான் கிராமத்து சைடு ஸ்நாக்ஸு.
ம். ம்.
அப்புறம் இந்த மாசத்துல வந்து பச்சை கடலக்காய்.
ம். பச்சை கடலக்காய்.
இது வந்து எங்க காட்டுல இருந்து காடு ஓட்டுற அண்ணா கொண்டுட்டு வந்து கொடுத்துருவாரு.
ம்.
திங்கிறதுக்கு ஏதாவது இப்படி கடலக்காய், சீத்தாப்பழம் இந்த மாதிரி இருந்தா கொண்டுட்டு வந்து கொடுத்துருவாரு.
ம். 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 எங்க பச்சை கடலக்காயை காட்டுங்க.
இது ஒரு பச்சை கடலக்காய்.
பச்சை கடலக்காய். அடுத்து சீத்தாப்பழம்.
அடுத்து வந்து சீத்தா பாருங்க.
சீத்தாக்காய் நல்ல பழம் கண்டிஷனில் இருக்குது.
இது 2 நாளையில பழுத்துரும் பாருங்கதா.
நாளைக்கே இதெல்லாம் பழுத்துரும். ம்.
சூப்பரா பழுத்துரும்.
ம். ம்.
மரத்திலேயே பொரிச்சது பாருங்க, பனம்பழம்.
ம். இது பனம்பழம். ம்.
இது வந்து சுட்டு சாப்பிடலாம்.
ம். என்ன பண்ணி சாப்பிட்லாம்?
சுட்டு சாப்பிடலாம்.
சுட்டு சாப்பிட்லாம்.
ஆமா, விறகடுப்புல வச்சு சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ம். ஓகே.
கிராமத்துல இதுதாங்க ஸ்நாக்ஸ்.
ம்.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.
பாய்.
பாய்.